Hi, hello and welcome back. நம்ம இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏசப்பா சொல்கிற மஸ்டான திங். அது சின்ன சின்ன பிள்ளைங்க, வாலிபர்கள், பெரியவங்க, ஏஜ் லிமிட்டே கிடையாது அதற்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுறது. ஸோ இந்த ஏசப்பா இந்த பைபிளில் கொடுத்துருக்கிறது என்னென்னா, நீ வந்து கண்டிப்பாக உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணணும்னு கொடுத்துருக்காரு. இது வந்து என்னென்னா, இதுக்குரிய ஏஜ் லிமிட் கிடையாது. இது வந்து பறந்த குழந்தையா கூட இருக்கலாம், இல்லை ரொம்ப வயசானவங்களாக கூட இருக்கலாம். அவங்க யாருனாலும் அவங்க தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணணுன்றது தான் இந்த பைபிள். அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். பார்த்தீங்கன்னா இதில் பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்களே. எதில் இருக்குன்னா, எபேசியர் 6 ஃபஸ்ட்டு வசனத்திலேயே இருக்குது. பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அது என்னன்னா, என்ன சொல்லியிருக்குன்னா இந்த வருஷம்னா, நீங்கள் கண்டிப்பாக கீழ்ப்படியணும். நம்ம நிறைய இடத்த பார்க்க முடியுது. சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து கீழ்ப்படுகிறதே கிடையாது. கீழ்ப்படுகிறதுன்றதை விட மரியாதை இல்லாமல் பேசுகிறது. அது வந்து இப்போ வந்து எப்படின்னா, சின்ன பிள்ளைங்களை மட்டும் சொல்ல முடியாது, நம்ம பெரியவங்களையும் சொல்லலாம். ஏன்னா அவங்கள வந்து மரியாதை இல்லாமல் வா போ அப்படின்னு பேசுகிறது வந்து இங்கே வந்து அப்படி பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அடுத்த வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னா, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு. இங்கே பாருங்க, பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு அப்படின்னா என்னது? பூமியில் நம்ம வந்து இவ்வளோ நாள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் நம்ம வாழ போகிறோம். அது என்ன பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு? அதில் வந்து என்னென்னா, அதுக்கு அடுத்த வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னா, நீடித்திருப்பதற்கு முடிச்சுட்டு அடுத்த வசனம், உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக. உன்னோட வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு இன்னும் நிறைய வருஷம். இது வந்து உன் லைஃப் வந்து 60 70 80 நிற்க போகிறதில்ல, 100 அதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் வாழ்வதற்கு மெயினான மஸ்டான திங் என்னென்னா, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இதுதான் நமக்கு பைபிளில் கொடுத்துருக்க இம்பார்ட்டண்டான வசனம். நம்ம வந்து வாழ்நாள், நீ உனக்கு ஆசீர்வாதத்தெல்லாம் அப்புறம் விடு, நான் உனக்கு நீ உன்னோட வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணாலே நீ வந்து வாழ்நாள் எவ்வளோ நாள் நீ எப்படி கனம் பண்ணுறியோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க 100 ஆயுசுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உனக்கு நல்ல ஆயுசு, அது போக ஆசீர்வாதம், செல்வம். இப்போ வந்து நான் வந்து ஒரு மெசேஜ் கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு பாஸ்டர் சொன்னாங்க, மரியாதைக்குரிய ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு அது. அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். சுருக்கமாக சொல்லிட்டு போயிடுறேன். என்னென்னா, ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில் ஒரு கண்ணு தெரியாத தாத்தா உட்காந்துருக்காரு. அப்போ அந்த வழியாக ஒரு சேவகன் வரான். வந்து அந்த கண்ணு தெரியாதவர்கிட்ட கேட்கா, யோ கிழவரே, இந்த வழியாக யாராவது போனாங்களான்னு கேட்குறான். உடனே இல்லைப்பா நான் யாரையும் பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது மந்திரி வராரு. யோ இந்த வழியாக யாராவது பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே நான் இந்த வழியாக யாரையும் இப்போ தான் ஒருத்தனை பார்த்தேன், அதுக்கு முன்னாடி யாரையும் பார்க்கல, இப்போ தான் ஒருத்தன் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போகிறான்னு சொன்னார். அடுத்தது ராஜா வராரு. ராஜா வந்தோடனே, ஐயா பெரியவரே, இந்த வழியாக யாராவது போனதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவார். உடனே அவர், ஆமாய்யா இதுக்கு முன்னாடி தான் 2 பேர் இதே மாதிரி கொஷின் கேட்டுட்டு போனாங்க அரசே அப்படின்னு சொல்லிடுவார். உடனே இவருக்கு ஒன்றுமே புரியாது. என்னடா நம்ம இவருக்கு கண்ணு தெரியாது, அப்போ இவர் எதுவும் ஏமாத்துறாரா, கண்ணு தெரியாத மாதிரி, கண்ணு தெரியாத எப்படி நம்ம அரசுன்னு கண்டுபிடிச்சாரு அப்படின்னு அந்த கொஷினை அந்த வயசானவர்கிட்ட கேட்பார். எப்படியா என்னைய கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறது என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சேவகன் போனான் ஃபஸ்ட்டு, அவன் வந்து என்னைய என்ன சொன்னான்னா, யோ கிழவரே இந்த வழியாக யாராவது போனாங்களான்னு பார்த்தீங்களான்னு கேட்டான். அதுக்கடுத்தது ஒரு மந்திரி வந்தார். மந்திரி என்னன்னா, யோ இந்த வழியாக யாராவது போனதை பார்த்தியா அப்படின்னு கேட்டார். அடுத்து நீங்கள் வந்தீங்க, ஐயா பெரியவரேன்னு மரியாதை கொடுத்து சொன்னீங்க, அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ்டர் சொன்ன விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இப்போ ஒரு நல்ல ஜாப், அதாவது நம்ம job anything whatever it maybe, நம்ம போகிற நேரத்தில் அவங்க வந்து உரிய அது நல்ல வெல் எஜுகேட்டடாக இருந்தால் நம்ம வந்து அது அவங்க போஸ்டிங்க்கு தகுந்த மாதிரின்றதை விட அவங்க போஸ்டிங்கில் இருந்தால் மரியாதை கொடுக்க மாட்டோம். யாரை பார்த்தாலும் வயசில் மூத்தவங்க, பெரியவங்க, அம்மா அப்பா யாராக இருந்தாலும் நம்ம மரியாதை கொடுப்போம்னு சொல்லி அந்த மெசேஜை என் பண்ணார். நம்ம இன்றைக்கி வந்து ஒரே ஒரு ரெசல்யூஷன் எடுக்க போகிறோம். அது வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து பேரண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ண போகிறோம், வயசில் பெரியவங்களை ரெஸ்பெக்ட் பண்ண போகிறோம். யாரானாலும் இருக்கலாம், whoever it may be. நம்ம லைஃப்பில் நிறைய பெரியவங்களை பார்க்கலாம், அண்ணன் அக்கா அந்த மாதிரி, அப்பா அம்மா தாத்தா பாட்டி, இந்த மாதிரி யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம தகுந்த மரியாதை கொடுக்குற நேரத்தில் நம்மளுக்கும் மரியாதை கிடைக்கிது, அதுக்கேற்ற மரியாதைக்கு ஏற்ற பலனும் நம்மளுக்கு கிடைக்குது. So let's take a resolution. நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்து நம்ம பேரண்ட்ஸை, நம்ம சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்கள நம்ம மரியாதை கொடுக்க இன்னையிலேருந்து கற்றுக்குவோம். அதற்கு நம்ம இப்போது ஒரு சின்ன குட்டி ப்ரேயர் பண்ணி இந்த செஷனை முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வர்ஷிப் செஷன் போகலாம். அது வந்து வர்ஷிப் செஷனும் இருங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாம். அன்பு ஏசப்பா, அந்த நாளவே இல்லை கேஷ் ஸ்தோத்திரம். இப்போது கூட நாங்கள் உங்கள் சமூகத்துக்கு நேராக கீழே வந்திருக்கோம் ஏசப்பா.
இன்றைக்கி பார்த்தோம் ஏசப்பா, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையின்படி நாங்கள் இன்னையிலேருந்து ஒரு ரெசல்யூஷன், அதை எங்களால் பண்ண முடியாது. எங்களால் நாங்கள் மாம்சத்தின்படி நாங்கள் பண்ணணும்னு நினச்சி ரெசல்யூஷன்னு சொல்கிறத விட உங்கள் கையில் ஒப்படைக்கிறோம். நாங்கள் வந்து எங்களோட மாமிசத்தில் நாங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் எங்களால் முடியாத ஒன்று தான் இது. நீங்களே எங்களோட இருந்து இந்த இது காரியத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் லைஃப்பில் பெரியவங்க எல்லாரையுமே மதிக்கிறதுக்கு, மரியாதை கொடுக்கறதுக்கு நீங்களே எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த செஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னையிலேருந்து எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சிக்காமல் ஏசப்பா கிட்ட ஹெல்ப் கேட்குற நேரத்தில் அவர் நமக்கு அதை ஹெல்ப் பண்ணி நம்ம வந்து எல்லாருக்கும் பெரியவங்களுக்கும் மரியாதை கொடுக்க வைப்பார். மரியாதை கொடுக்குற நேரத்தில் நம் வாழ்க்கையில் உயர்கிறோம். Hi, hello and welcome back to another episode of Tehillah Worship. நம்ம இன்றைக்கும் நம்ம வந்து தேவனை துதித்து பாடல் பாடி ஆராதிக்க போகிறோம். வாங்க நம்ம வர்ஷிப் பண்ண ஆரம்பிக்கலாம். Let's start the session with the prayer. அன்பு ஏசப்பா, அந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இப்போது கூட எங்களை ஒன்றா கூட்டி சேர்த்தீங்களே, அதற்காக நன்றி ஏசப்பா. இன்றைக்கும் நாங்கள் பாடல் பாடி துதித்து ஆராதிக்க போகிறோம். எங்கள் ஒவ்வொருவரும் கூட இருந்து நீங்கள் வழி நடத்துவதற்காக நன்றி ஏசப்பா. நீங்களே எங்களோடு இருந்து ஆராதனையின் அபிஷேகத்தை ஊற்றுவதற்காக நன்றி ஏசப்பா. சுகவீனத்தோடு, பலவீனத்தோடு, எந்த விதமான கட்டுகளோடு, போராட்டத்தோடு, பிசாசு போராட்டத்தோடு இந்த வர்ஷிப்பை எந்த இடத்துலேருந்து பார்க்கிறார்களோ அவங்க ஒவ்வொருவருக்கும் சுகத்தை, பரிபூர்ண சுகத்தை, அந்த கட்டுகளிலிருந்து விடுதலை நேர் கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. இந்த செஷனை பார்த்து முடிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. அவங்க உங்களை துதித்து பாடல் பாடுகிற நேரத்திலே அவங்களுக்கு பரிபூர்ணமான விடுதலை கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. இந்த வேளையிலும் நாங்கள் உம்மை பாடல் பாடி துதித்து ஆராதிக்க போகிறோம். எங்கள் ஒவ்வொருவரும் கூட இருந்து வழி நடத்துவதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வர்ஷிப் செஷனில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரமும் நம்ம பாடல்களை பாடி தேவனை ஆராதிக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு உங்கள் நாமம் உயரணும், இன்னும் மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா என்கிற பாடலை பாடுவோம். அவருடைய நாமம் மட்டும்தான் இந்த பூமியில் இந்த உலகத்தில் பிரஸ்தாபம் அடையணும். அவருடைய நாமம் மட்டுமே இந்த பூமியிலையும் உலகத்திலையும் உயர்த்தப்படணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருடைய நாமத்தை இப்போ உயர்த்தி பாடப்போகிறோம். வாங்க, என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுங்க. இந்த பாட்டு புதிய பாடலாக இருந்தாலும் என்னோடு சேர்ந்து நீங்கள் பாடி கற்றுக்கொள்ளுங்க. வாங்க பாடுவோம்.
இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்னும் மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம். அல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யாவே ஹல்லேலூயா, யாவே ஹல்லேலூயா. பெருங்காற்று அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும், பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். எல்லாரும் என்ன செய்யுது? இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. எல்லாரும் இரு கரங்களை உயர்த்தி, இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்னும் மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்னும் மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம். அல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. அவருடைய நாமம் மட்டும் உயர். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. என்று நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. எல்லாரும் என்ன சேர்ந்து உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. எங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பைபிளில் வாசிக்கும் போது பவுலும் சீலாவும் பாடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிறைச்சாலைகளில் அவங்கள சங்கிலிகளை கட்டியிருந்தாங்க. அவங்க தேவனுடைய நாமத்தை பாடி உயர்த்தும் போது அந்த சங்கிலிகள் அவர்களை பிடித்து கொள்ளவில்லை, அவர்கள் வந்து அறுந்து விழுந்தது. அதே அந்த சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் திறந்தது. அதே போல் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையிலும் மாட்டியிருந்தாலும் தேவனை உயர்த்தும் போது அந்த பிரச்சனை உங்களை விட்டு தூரம் போகும். அந்த பிரச்சனை உங்களை விட்டு தூரம் போகும். அதனால என்னோட சேர்ந்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் யோசிக்காமல் தேவனை என்னோட சேர்ந்து ஆராதிங்க. வாங்க ஆராதிப்போம். இந்த பாடலை நம்ம மறுபடியும் பாடுவோம்.
சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்கள் நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இந்த வரியை நம்ம இப்போ பாடல் பாடி ஆராதிக்க போகிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. வாங்க பாடுவோம். சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திவாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம். அல்லேலூயா, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யாவே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா.
நம்ம எத்தனை தலைமுறைகள் தாண்டி வந்தாலும் அவர் கொடுத்த வாக்கை நம்ம எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி கொடுத்த வாக்காக இருந்தாலும், நம்ம ஜென்ரேஷனில் கொடுத்த வாக்காக இருந்தாலும், ஆனால் அவர் கொடுத்த வாக்கை என்றைக்குமே தவற மாட்டார். அவர் நிறைவேற்றி தீர்க்கும் மட்டும் அதை மறக்கவே மாட்டாங்க. அதை உணர்ந்து நம்ம தலைமுறை தலைமுறையாய் வார்த்தையை காப்பற என்கிற பாடலை பாடுவோமா? எல்லாரும் உற்சாகமாக தேவனை ஆராதிப்போம். தலைமுறை தலைமுறையாய் வார்த்தையை காப்பவரே. எல்லாரும் என்னோடு சேர்ந்து தலைமுறை தலைமுறையாய் வார்த்தையை காப்பவரே, பாதையெங்கும் உடனிருந்து குறைவின்றி காப்பவரே, பாதையெங்கும் உடனிருந்து குறைவின்றி காப்பவரே, ஏலசேருக்கு நன்றி, உதவிகள் செய்தீர் நன்றி. ஏலசேர் ஏலசேர் அனுதினம் சொல்வேன் நன்றி. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி ஏலசேர் ஏலசேர் அனுதினம் சொல்வேன் நன்றி. மேவி போசேத்தை போல மறந்து ஒதுக்கப்பட்டேன் நான், மேவி போசேத்தை போல மறந்து ஒதுக்கப்பட்டேன் நான். ராஜாக்களின் பந்தியிலே உட்கார அழைத்து வந்தீர் என்னை, ராஜாக்களின் பந்தியிலே உட்கார அழைத்து வந்தீர். ஏலசேருக்கு நன்றி, உதவிகள் செய்தீர் நன்றி. ஏலசேர் ஏலசேர் அனுதி. இன்னொரு விசை எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி ஏலசேருக்கு நன்றி, உதவிகள் செய்தீர் நன்றி. ஏலசேர் ஏலசேர் அனுதினம் சொல்வேன் நன்றி. விழுந்த என் கூடாரத்தை மறுபடி எழுப்பி விட்டீர். எல்லாரும் சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி, என் கூடாரத்தை மறுபடி எழுப்பி விட்டீர். ஒருபோதும் தலைகுனியா நாட்களை எனக்கு தந்தீர். ஒருபோதும் தலைகுனியா நாட்களை எனக்கு தந்தீர். ஏலசேருக்கு நன்றி, உதவிகள் செய்தீர் நன்றி. ஏலசேர் ஏலசேர் அனுதினம் சொல்வேன் நன்றி. யாவே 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 ரொஃபேகா. எல்லாரும் சேர்ந்து அவே ரொஃபேகா. என் சார்பில் நீர் மரித்ததினால் மரித்தவையெல்லாம் உயிர்த்திடுமே. என் சார்பில் நீர் மரித்ததினால் மரித்தவையெல்லாம் உயிர்த்திடுமே. உயிர் தழும்புகளால் என்னையும் உயிர்ப்பிக்கும் ஆவியே, நீர் கொண்ட தழும்புகளால் என்ன சுகத்தை தந்தவரே. யாவே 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 ரொஃபேகா. எல்லாரும் சேர்ந்து ஆவே ரொஃபேகா. யாவே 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 ரொஃபேகா. யாவே ரொஃபேகா. யாவே ரொஃபேகா. ஆவி என்னில் வசிப்பதினால் மரித்தவையெல்லாம் உயிர்த்திடுமே. உம் ஆவி என்னில் வசிப்பதினால் மரித்தவையெல்லாம் உயிர்த்திடுமே. நீ தழும்புகளால் நிரந்தர சுகத்தை தந்தவரே. உயிர்த்தெழுந்த உம் வல்லமையால் என்னையும் உயிர்ப்பிக்கும் ஆவியே யாவே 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 ரொஃபேகா யாவே ரொஃபேகா யாவே ரொஃபேகா யாவே ரொஃபேகா. அவருடைய வார்த்தையினால் நாம் சுகமாய்க் கொண்டே வருகிறோம். மருத்துவரின் அறிக்கையெல்லாம் அவ்வளவுதான், இனிமே உயிர் பிழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையே முடிந்தது, இனிமே அவ்வளோதான், எங்களால் பண்ணக்கூடியதெல்லாம் பண்ணிட்டோம், இனிமேல் கடவுளால் தான் முடியும்னு சொல்லி கைவிட்டு இருக்கலாம். டாக்டர்ஸால் கூட க்யூர் பண்ண முடியாத எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அவர் முன்னாடி அது ஒரு தூசி, நம்ம காலு கீழே இருக்கிற தூசி. அவருக்கு வந்து இதெல்லாமே ஒரு மேட்ரே கிடையாது. அவர் சுகமாக்கினார்னா அது பரிபூர்ண சுகம். அந்த சுகப்படுத்தினதுக்கப்புறம் அந்த வியாதிக்கு அங்கே அந்த உடம்புல சரீரத்தில் அதிகாரம் கிடையாது. சாத்தானுக்கு அதிகாரம் அந்த ஏசப்பா ஒரு வாட்டி சுகமாக்கிட்டா அது பரிபூர்ண சுகம். இப்போ சுகமாச்சு, எனக்கு ஒரு வருஷம் கழித்து வந்தது, அதுக்கு அவரிடம் இடமே கிடையாது. அவர் கொடுத்த சுகம் பரிபூர்ணமானது. டாக்டர்ஸ் வந்து சொல்லலாம், இந்த மெடிக்கலால் மட்டும்தான் க்யூர் பண்ண முடியும், அதை க்யூரே பண்ண முடியாதுன்னு சொன்னால் கூட அவருடைய கரம் நம்மேல் படும்போது எல்லாம் சுகமாகிறது. ஒரே நிமிடம், ஒரே நொடியில் அவர் எல்லாத்தையும் மாற்றி போடுகிறார். இந்த நேரத்தில் இந்த டெஹிலா வர்ஷிப்பை பார்த்து கொண்டு இருக்கிற யார் யாரெல்லாம் சுகவீனத்தோடு பலவீனத்தோடு ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸால் கைவிடப்பட்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய அற்புத சுகத்தின் கரம் அவர்கள் மேல் தொடப்படுவதற்காக, தொட்டு சுகப்படுத்துவதற்காக நன்றி ஏசப்பா. எப்பேற்பட்ட வியாதி, AIDS, cancer, whatever it may be, அது உங்களுக்கு எம்மாத்திரம். உங்கள் கால் கீழே அது தூசி. அது வந்து நீங்கள் சிலுவையில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே செய்து முடித்து விட்டீங்க. அவங்களுக்காக நீங்கள் சிலுவையில் ஏற்றுக்கொண்டு அந்த அவர்களுடைய பாவங்கள், சாபங்கள், தரித்திரங்கள், சுகவீனங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்துட்டீங்க. அவர்கள் அதை பெற்றுக்கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் முட்டு வலியோட இடுப்பு வலியோட இருக்கிறார்களோ அவங்க அனைவருக்கும் உம்முடைய சுகத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணி விடுறோம் ஏசப்பா.
என்னதான் டாக்டர்ஸ் வந்து இதை போட சொன்னாலும் க்யூர் ஆகலைன்னு இருந்தாலும் அவங்களுக்கு நீங்களே நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. எந்த சுகவீனமாக இருந்தாலும் நீங்களே சுகப்படுத்துவதற்காக நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் கட்டுகளோடு பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாருக்கும் நல்ல ஒரு விடுதலையை இந்த நொடியிலே கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. நீங்களே அவங்கள இன்னைக்கு நைட்டு நல்ல தூக்கத்தை கொடுத்து அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் இதே நேரத்தில் உங்களை சந்திக்கும் வரை bye from Trinity's duo. Bye.